Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முருங்கை மரம், வாழை மரம், வேப்ப மரம் போல தான் இந்த nochi செடியும் மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதாவது இந்த nochi செடி இருக்குல்ல, அதோட வேறு, பட்டை, விதை, பூக்கள் என எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குது. சளி முதல் சைனஸ் வர பல பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டக்கூடிய இந்த nochi இலையினுடைய பயன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சளி, தலைவலி, நீர்க்கோர்வை போன்ற பிரச்சனைகளுக்கு nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சளி, மூக்கடைப்பு, சைனஸ், தலைவலி, நீர்க்கோவை போன்ற பிரச்சனைகளுக்கு nochi ilai தான் ஒரு சிறந்த தீர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. அதோடையே nochi இலையும் கற்பூரவள்ளி இலை தெரியும்ல, அதையும் சேர்த்து கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஆவி பிடிச்சோன்னா நெஞ்சு சளியெல்லாம் கரைய ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் குளிப்போம்ல, அப்போ வெந்நீரோட வேப்பலையை சேர்ப்போம்ல, அது போலயே இந்த nochi இலையும் அந்த வெந்நீரோட சேர்த்து குளிச்சுட்டு வர்றப்ப சளி, மூக்கடைப்பு, சைனஸு, தலைவலி, நீர்க்கோவை பிரச்சனைகள்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் nochi இலையை எரிச்சு அதுலேருந்து வரும்ல புகை, அதை சுவாசிச்சிங்கனாலே கடுமையான தலைவலி இருந்தால் கூட அது சரியாகும். தலபாரமும் சேர்ந்தே சரியாயிரும். முகப்பரு பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுல nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். nochi இலையை அரைச்சி சாறு எடுத்து முகப்பரு இருக்குள்ள அந்த இடத்துல வச்சிங்கன்னா முகப்பருக்கள் சரியாகும். தீ காயங்களால் ஏற்படுள்ள கொப்புளங்கள் அது கூட சரியாகும். தேமல் வந்துச்சுன்னா கூட அந்த இடத்துல இந்த nochi ilai சாறை தடவிட்டே வரும்போது தேமல் முற்றிலுமா குணமாகும். தலைமுடியை நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரச் செய்கிறதுல nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். nochi ilai இருக்குல்ல, அதை அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அதோடையே கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா சூடுபடுத்துங்க. அதாவது வெது வெதுப்பான சூடு வந்தோடனே எடுத்து முடி இருக்குல்ல, அதில் உச்சி எடுத்து ரெண்டு பக்கமாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு சிக்கு எடுத்துட்டு இந்த நல்லெண்ணெயும் nochi ilai சாறு கலந்து வச்சுருக்கோம்ல, அதை நல்லா அப்ளை பண்ணிட்டு மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெய் இருக்குல்ல, இது வந்து முடியோட வேர் பகுதியிலிருந்து அடி நுனி பகுதி வரைக்கும் படுற மாதிரி தடவி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டினரி எப்பயும் யூஸ் பண்ணுவீங்கல்ல, அந்த ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாரத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற வீதத்தில் ஒரு மாதம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது உங்கள் ஹேர் க்ரோத்தில் நல்ல சேஞ்ச் இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். nochi ilai நுரையீரலின் பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த nochi இலையை தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து நம்ம வேது பிடிக்கிறப்ப நம்ம சுவாச பாதை இருக்கும்ல, அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாம் அழிச்சு சுவாச பாதையை சீராக்குது. அதனால தான் nochi ilai நுரையீரலோட பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆஸ்துமாவை குணப்படுத்துறதுல nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஸ்துமாவை கூட இந்த nochi இலையை வச்சு ஓட ஓட விரட்ட முடியும். மிளகு, பூண்டு, கிராம்பு அதோடையே nochi இலையையும் சேர்த்து மென்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமா குணமாகும். இந்த மெடிசனை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டாக்டரை பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அவங்கள்ட்ட அட்வைஸ் வாங்கிட்டு எடுத்துக்கிறது நல்லது. இடுப்பு வலி பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுல nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் வலி, தசை வலிகளுக்கு தீர்வு தரதுன்னா இந்த nochi இலையை சொல்லலாம். 2 கைப்பிடி nochi ilai இருக்குல்ல, அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் குளிச்சோனாலே உடல் அசதியெல்லாம் போயிடும். ஒரு ஸ்பூன் nochi ilai சாறு எடுத்துக்கோங்க. அதோடையே 1 கிராம் மிளகுத்தூள், நெய் சேர்த்து தினமும் 2 வேளை சாப்பிட்டீங்கன்னா மூட்டு வலியிலிருந்து இடுப்பு வலி வர எல்லா வலிகளுமே குணமாகும். இடுப்பு வலிக்கு ஒரு சிறந்த மருந்துனா இந்த nochi ilai மருந்து தான். அது மட்டும் இல்லாமல் நமது உடல்ல இருக்கும்ல வீக்கங்கள், புண்கள், அதெல்லாத்துக்குமே இந்த nochi இலையை அரைச்சி அந்த சாறை பூசினோனாலே வீக்கங்கள், புண்கள்லாம் சீக்கிரமாகவே குணமாகும். கை, கால், முட்டி வலி பிரச்சனைகளுக்கெல்லாம் nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கை, கால், முட்டி வலி இருந்துச்சுன்னா nochi ilai இருக்குல்ல, அதை கசக்கி ஒரு துணியில் வச்சு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு கட்டிட்டீங்கனாலே அந்த கை, கால், முட்டி வலிகள்லாம் மெல்ல மெல்ல குறைய தொடங்கிரும். தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். nochi ilai இருக்குல்ல, அதை தலையணை உரைக்குள் வச்சு படுத்தோன்னா தலைவலி, கழுத்து வலி, நரம்பு பிரச்சனைகள் சரியாகிறதோடு மட்டும் இல்லாமல் நிம்மதியான தூக்கமும் வரும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு nochi ilai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். nochi இலையை தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த தண்ணியில் குழந்தை பெற்றிருப்பாங்கள்ல, அந்த பெண்களை குளிக்க வைக்கிறாங்க. ஏன்னு பார்த்தோன்னா அப்படி தண்ணியில் குளிக்க வைக்கும்போது உடல் அசதிகள்லாம் சரியாகும், நரம்பும் வலுப்பெறும். nochi இலையை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கிறப்ப வயிற்றுக்குள்ளார இருக்கும்ல அந்த புழுக்களெல்லாம் கொல்லக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதவிலக்கு பிரச்சனை, அதாவது மென்சஸ் ப்ராப்ளத்துக்கும் இந்த nochi ilai முக்கிய பங்கு வகிக்குது. nochi ilai இருக்குல்ல, அதோட வேப்பலையை சேர்த்து எரிச்சு புகை போட்டோன்னா கொசுக்களும் வராது, சின்ன சின்ன பூச்சிகள் கூட ஓடி போயிடும். பாம்பு இருக்கும்ல, அதோட விஷத்தை கூட முறிக்கக்கூடிய தன்மை இந்த nochi இலைக்கு இருக்குது.
இந்த வீடியோவில் சளி முதல் சைனஸ் வரை பல பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டக்கூடிய nochi இலையினுடைய பயன்களையும் அது பல்வேறு விதமான நோய்களுக்கு எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.